விருச்சிக ராசி. ஸோ நாலாவது வீடை பார்க்குறதுனால நீங்கள் இப்போ எதனா வண்டி, வீடு, வாகனங்கள் எதனா வாங்கணுன்னா பெஸ்ட்டான டைம். ரியல் எஸ்டேட் எதனா வாங்கணுன்னா பெஸ்ட்டான டைம். லட்ச லட்சமாக போட்டு ரியல் எஸ்டேட் வாங்குறீங்களோ இல்லை பல லட்சம் போட்டு வண்டி வாங்குறீங்களோ, ஏன்னா வண்டியோட காஸ்ட்டும் அதிகம். எது வாங்கணும் ஒரு தடவை ஜோதிடரை பார்த்து உங்களுக்கு எந்த நம்பர், எந்த வண்டி நம்பர் செட் ஆகும், நியூமராலஜி பார்த்து அது பிரகாரம் எடுங்க. உங்களுக்கு எந்த கலர் செட் ஆகும், பிடிக்கும்ன்றது ஒன்று, எது உங்களுக்கு செட் ஆகுன்றதை பார்த்துட்டு அதில் எது பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் லட்சத்தில் போட்டு வாங்குறது உங்களுக்கு யூஸ் ஆகணும். அம்மாவுடைய நல்ல உறவுகள் நல்லா மேம்படும். அம்மாகிட்ட என்ன சண்டை போட்டுட்ருக்கீங்கன்னா ரொம்ப டஃப்பான டைம். ஸோ எல்லா இடத்துலையும் சண்டை சச்சரவு போயிட்டுருக்கோம். அம்மா கூடலாம் சண்டை சச்சரவு போயிட்டுருந்தீங்க, இல்லை அம்மா ஸ்தானத்தில் இருக்கவங்க யார்கிட்டனா மன கஷ்டம் இருந்ததுன்னா இப்போ போய் நீங்கள் பேசலாம்.